அனைவருக்கும் வணக்கம். வ வகை வகையாய் வாய்ப்புகள் இறையன்பு ஐயா அவருடைய அந்த புத்தகத்தை வாசித்து கொண்டிருக்கிறோம். இதோ அந்த மீதமுள்ள பக்கங்களையும் பார்ப்போம். காரணம் இல்லாமல் சிலர் நம்மை சீண்டிக் கொண்டே இருப்பார்கள். சில நேரங்களில் அவர்கள் மேலதிகாரிகளாகவும் இருப்பார்கள். எங்கேயாவது நாம் தவறு செய்கிறோமா என்று ஓடுமீன் ஓட உருமீன் வர காத்திருக்கும் கொக்கு போல அவர்கள் உன்னிப்பாக இருப்பார்கள். நாம் தவறிழைத்தால் அவருடைய அலட்சியம் அதற்கு வாய்ப்பே கொடுக்காதவாறு நாம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு தரும் அத்தனை தகவல்களையும் ஒன்றுக்கு இரண்டு முறை சரிபார்த்து அனுப்ப வேண்டும். வாய்ப்புகளை பயன்படுவதற்கு விழிப்புணர்வு அவசியம். யார் முக்கியமான தருணத்தில் தூங்கி விடுகிறார்களோ அவர்கள் அரிய வாய்ப்பை இழந்து விடுகிறார்கள். சிலர் உயிரை கூட இழக்க வேண்டிய நெருக்கடிகள் ஏற்படுகின்றன. தற்காப்பு போட்டிகளின் போது சரியான நொடியை தவறவிட்டால் உயிரே ஊசலாடிவிடும். மலையேற்றத்தின் போதும் சாகச செயல்கள் புரிய நினைக்கும் போதும் விழிப்புணர்வு இல்லாவிட்டால் உயிரை இழக்க நேரிடலாம். விளையாட்டு போட்டிகளின் போது விழிப்புணர்வு இருந்தால்தான் பதக்கங்கள் கிடைக்கும். கால்பந்து போட்டிகளின் போதும் கிரிக்கெட் போட்டிகளின் போதும் கிடைத்த வாய்ப்பை தவறவிட்டதால் தோல்வியடைந்த அணிகளை நாம் பார்த்திருக்கிறோம். ஒரே ஒரு கோல் கால்பந்து ஆட்டத்தில் வெற்றியை தீர்மானித்து விடுகிறது. சிலருக்கு அபார் அபாரத வாய்ப்பளிக்கப்பட்டாலும் அதை சரியாக பயன்படுத்தாமல் தோற்றுப்போவது உண்டு. கிரிக்கெட் விளையாட்டில் நிறைய ரன் எடுக்கக்கூடிய வீரர் அடித்த பந்தை பிடிக்காமல் தவறவிட்டதால் வெற்றி வாய்ப்பை இழந்த அணிகள் உண்டு. விழிப்புணர்வு இருந்தால்தான் சரியாக முடிவெடுக்க முடியும். விழிப்புணர்வு இருந்தால்தான் சரியாக முடிவெடுக்க முடியும். வாய்ப்பு கிடைக்கிற போது நாம் எந்த மாதிரி முடிவை எடுக்கிறோம், எந்த மாதிரி முடிவை எடுக்கிறோம் என்பதுதான் ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் தீர்மானிக்கிறது. பாதுகாப்பான வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பவர்கள் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியுமே தவிர சாதனைகளை செய்து வரலாற்றில் இடம்பெற முடியாது. பாதுகாப்பான வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பவர்கள் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியுமே தவிர சாதனைகளை செய்து வரலாற்றில் இடம்பெற முடியாது. இன்றைய வர்த்தமே வர்த்தகமே வாய்ப்புகள் வழங்குவதில் தான் அடங்கியிருக்கிறது. எந்த உணவகத்தில் நிறைய பதார்த்தங்கள் கிடைக்கின்றனவோ எந்த உணவகத்தில் நிறைய பதார்த்தங்கள் கிடைக்கின்றனவோ அங்கு நாம் உணவை தேர்ந்தெடுக்க வாய்ப்புகள் அதிகம். அங்குதான் கூட்டம் அலை மோதுகிறது. எந்த பல்பொருள் அங்காடியில் சோப்பு வாங்குவது என்றால் நூற்றுக்கணக்கான வகைகள் நம்முடைய பார்வைக்கு வைக்கப்படுகின்றனவோ அங்குதான் மக்கள் அதிகம் செல்கிறார்கள். காப்பியில் கூட நூறு விதமான ரகங்களை வாடிக்கையாளருக்கு விற்க நிறுவனங்கள் உண்டு. துணியை வாங்க செல்வது என்றால் எந்த கடையில் கேட்க கேட்க சலிக்காமல் பார்வைக்கு அள்ளி போடுகிறார்களோ அங்குதான் கூட்டம் அதிகம் சேர்கிறது. வர்த்தக நிறுவனங்கள் வாய்ப்பை உருவாக்குவதில் தான் போட்டி போடுகின்றன. இன்று மக்கள் எப்போதும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டே இருக்கிறார். அதனால் அவருடைய கவனத்தை கவர்வதற்காக நிறைய வாய்ப்புகளை இருப்பதைப் போல எண்ணத்தை உருவாக்குகின்றன. இன்று இணையவழி வியாபாரத்தின் மூலம் வீட்டிலேயே உணவையோ உடையையோ தருவிக்கின்ற வசதிகள் வந்துவிட்டன. யார் அதிக வாய்ப்புகளை உருவாக்குகிறார்களோ அவர்கள்தான் வெற்றி பெற முடியும். யார் அதிக வாய்ப்புகளை உருவாக்குகிறார்களோ அவர்தான் வெற்றி பெற முடியும். அன்றாட நிகழ்வுகளில் கூட ஒரு செயலை செய்ய கிடைக்கும் வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கும். பிறந்த நாளன்று வாழ்த்து சொன்னால் சொன்னால்தான் உரியவருக்கு மகிழ்ச்சி. ஒரு நாள் தாமதித்தால் கூட வாழ்த்து வீணாகிவிடும். அதிலும் அதிகாலை அதிகாலையில் சொல்கிற போது அதிக மதிப்பு. நகைச்சுவைக்கும் நே நேசத்தை வெளிப்படுத்துவதற்கும் கூட வாய்ப்புகள் முக்கியம். எந்த நேரத்தில் நகைச்சுவை சொன்னால் அதிகம் எடுபடும் என்பதை அறிந்து அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்பவர்கள் பலராலும் விரும்பப்படுகிறார்கள். இறுக்கம் நிறைந்த இன்றைய சூழலில் நம் மனதை த தளர்த்தி கொள்ள உதவுகிற உதவி உதவி உதவுகிறவர்களையே நாம் நாடுகிறோம். நேசத்தை வெளிப்படுத்துவதற்கு அதிக வாய்ப்பு தான் தருவதில்லை. நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்று ஒருவர் காத்திருக்கும் போது அந்த வாய்ப்பை அலட்சியமாக ஒதுக்கிவிட்டால் அவர்கள் சலித்து போய் நம்மை விட்டு விலகி விடுகிறார்கள். எது சரியான அவகாசம் என்பதை அறிந்து அந்த நேரத்தில்தான் அன்பையோ காதலையோ நாம் வெளிப்படுத்த வேண்டும். உளவியல் பார்வையில் வாய்ப்பை பயன்படுத்துகிற மனப்பான்மை எழுத படிக்க தெரியாதவர்களும் கூட இருப்பதை பார்க்கலாம். பண்டிகை என்றால் எல்லோரும் பூ வாங்கித்தான் தீர வேண்டும் என்ற வாய்ப்பை பயன்படுத்தி பூவை அதிக விலைக்கு விற்கிறார்கள். சென்னையில் பெரு வெள்ளம் ஏற்பட்ட போது அரை லிட்டர் பால் நூறு ரூபாய் கூட விற்பனை செய்யப்பட்டது. பழம் விற்பவர்கள் காரில் வருகிறவருக்கு ஒரு விலையை சொல்வது உண்டு. நாம் பணிபுரிவது கூட ஒரு வாய்ப்பு தான். மாறுதலாகிவிட்டால் பழைய இடத்தில் பணிபுரிய முடியாது. ஓய்வு பெற்றுவிட்டால் நாம் அமர்ந்திருந்த இருக்கையில் அமர முடியாது. எல்லாமே ஒரு வாய்ப்பு தான். நாம் பணிபுரிவது கூட ஒரு வாய்ப்பு தான். மாறுதலாகிவிட்டால் பழைய இடத்தில் பணிபுரிய முடியாது. ஓய்வு பெற்றுவிட்டால் நாம் அமர்ந்திருந்த இருக்கையில் அமர முடியாது. எல்லாமே ஒரு வாய்ப்பு தான் என்பதை நாம் உணர்ந்தால் கிடைக்கிற வாய்ப்பை நாம் நன்றாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். தற்காலிகமானது தான் நமக்கு கிடைக்கிற அனைத்தும் என்கிற புரிதல் இருந்தால்தான் வாய்ப்பின் மகிமை நமக்கு தெரியும். அழகு ஒரு வாய்ப்பு. குறிப்பிட்ட பருவத்தில் மிக அழகாக இருக்கிறவர்கள் அது சாசுவதம் என்று எண்ணிக்கொள்கிறார்கள். வயது ஏறும்போது கொஞ்சம் சதைகள் கூடினால் தோற்றமே மாறிப்போவதை பார்க்கிறோம். இளமையும் ஒரு வாய்ப்பு, ஆற்றலும் ஒரு வாய்ப்பு, அதிகாரம் ஒரு வாய்ப்பு, நினைவாற்றல் ஒரு வாய்ப்பு. கிடைத்த வாய்ப்புகளை தவற நன்றாக பயன்படுத்துபவர்கள் கடந்த காலத்தை எண்ணி வருந்தப்படாமல் வருத்தப்படாமல் இருக்கிற வாழ்கிறார்கள். கிடைத்த வாய்ப்புகளை நன்றாக பயன்படுத்துபவர்கள் கடந்த காலத்தை எண்ணி வருத்தப்படாமல் வாழ்கிறார்கள் அப்படிங்கிற அற்புதமான வகை வகையாய் வாய்ப்புகள் அப்படிங்கிற மிக சிறிய புத்தகத்தில் இவ்வளவு அழகாக எப்படி வாய்ப்புகளை பயன்படுத்தணும், வாய்ப்புகளை உருவாக்கிறவர்கள் தான் வந்து கடும் உழைப்பாளிகள். அவர்கள் கொடுக்குற வாய்ப்புகளை நான் எப்படி பயன்படுத்த வேண்டும், வாழ்க்கையும் ஒரு வாய்ப்பு தான், ஒவ்வொன்றும் ஒரு வாய்ப்பு. அதை அழகாக பயன்படுத்துங்கள், அழகாக கற்றுக்கொள்ளுங்கள், சமூகத்திற்கு நல்ல சிந்தனைகளை தாருங்கள், எல்லாமே வாய்ப்பு என்று கூறி சிறிய புத்தகத்தில் அற்புதமான உயர்ந்த சிந்தனையை கூறியிருக்கிறார் நமது இறையன்பு ஐயா அவர்கள். இந்த புத்தகத்தை படித்து முடித்து தங்களுக்கும் அதை கேட்டதில் மிக்க மகிழ்ச்சியும் பயனும் இருக்கும் என்ற நம்பிக்கையில் அடுத்த நூலை பார்க்கலாம். நன்றி.